இன்னும் மூன்று நாட்களில் துவங்கப்பட இருக்கும் தாம்பரம் ராமேஸ்வரம் புதிய தினசரி எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கான கால அட்டவணையை தெற்கு ரயில்வே வெளியிட்டிருக்கின்றது. இரு மார்க்கத்திலும் தாம்பரத்திலிருந்தும் சரி ராமேஸ்வரத்திலிருந்தும் சரி இந்த ரயிலோட நேரத்தில் ஒரு சில மாற்றங்களை செஞ்சிருக்கிறாங்க. அதிலும் தாம்பரம் மார்க்கத்தில் மிகப்பெரிய மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. மேலும் இதற்கான முன்பதிவு ஸ்லாட்டும் ஐஆர்சிடிசியில் அப்டேட் செய்யப்பட்டுள்ளது. மேலும் ரயில் சேவை துவங்கப்படும் நாளையும் அறிவிச்சிருக்கிறாங்க. வாங்க இந்த ஒரு வீடியோ டீடைலா பார்க்கலாம். சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல பெல் ஐகான் போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வருகின்ற ஏப்ரல் ஆறு ஞாயிற்றுக்கிழமை அன்று தமிழகத்தில் பல்வேறு திட்டங்களை துவங்கி வைக்க இருக்கும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் புதிய ரயில் சேவையையும் தாம்பரம் ராமேஸ்வரம் இடையே துவங்கி வைக்க உள்ளார். மேலும் இந்தியாவிலேயே முதல் முறையாக கட்டப்பட்டுள்ள செங்குத்து ரயில்வே தூக்கு பாலத்தையும் திறந்து வைக்கும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த ரயில் சேவையை வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை அன்று துவங்கி வைக்க உள்ளார். இதற்கான இந்திய ரயில்வே வாரியத்தின் அதிகாரப்பூர்வ கால அட்டவணை நேற்று வெளியாகி இருந்த நிலையில் தெற்கு ரயில்வே சார்பாக அதில் ஒரு சில மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது. இரு மார்க்கத்திலுமே இந்த ரயிலுக்கான நேரத்தில் ஒரு சில மாற்றங்களை செஞ்சிருக்கிறாங்க. அதிலும் தாம்பரம் மார்க்கத்தில் சில மாற்றங்கள் பெரிய அளவிலே செய்யப்பட்டுள்ளது. வாங்க ஒன் பை ஒன் இப்ப நம்ம பார்க்கலாம். Train number one six one zero three one six one zero four Tambaram Rameswaram Rameswaram Tambaram express. இந்த ரயிலுக்கு இப்போது வரைக்கும் எந்த ஒரு பெயருமே வைக்கல. தாம்பரம் ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸ் தான். இந்த ரயில் சேவை தாம்பரத்திலிருந்தும் சரி ராமேஸ்வரத்திலிருந்தும் சரி இரு மார்க்கத்திலுமே வருகின்ற ஏப்ரல் ஆறு ஞாயிற்றுக்கிழமை அன்றே துவங்கப்பட இருக்கின்றது. வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை ராமேஸ்வரத்திலிருந்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொடியசைத்து துவங்கி வைத்த பிறகு இந்த ரயில் வழக்கமான நேரத்தில் தான் புறப்பட்டு தாம்பரம் நோக்கி வர இருக்குது. கொடியசைத்து துவங்கி வைத்தாலும் சிறப்பு சேவை எதுவும் கிடையாது. வழக்கமான சேவையாக ராமேஸ்வரத்திலிருந்து புறப்பட்டு தாம்பரத்துக்கு செல்ல உள்ளது. மாற்றி அமைக்கப்பட்டுள்ள கால அட்டவணையை இப்ப நம்ம பார்க்கலாம். தாம்பரத்திலிருந்து புறப்படக்கூடிய நேரத்தில் ஒரே ஒரு மாற்றம் மட்டும் தான் செஞ்சிருக்கிறாங்க. வெறும் ஐந்து நிமிடங்கள், அதாவது ஆறு ஐந்து மணிக்கு பதிலாக ஆறு பத்து மணிக்கு புறப்பட உள்ளது. அதன்படி தினமும் தாம்பரத்திலிருந்து வருகின்ற ஏப்ரல் ஆறாம் தேதியிலிருந்து மாலை ஆறு பத்து மணிக்கு புறப்படக்கூடிய எக்ஸ்பிரஸ் ரயில் செங்கல்பட்டில் ஆறு நாற்பதுக்கும், விழுப்புரத்தில் எட்டு முப்பதற்கும், திருப்பாதிரி புலியூரில் ஒன்பது நான்கிற்கும், சிதம்பரத்தில் ஒன்பது நாற்பதுக்கும், மயிலாடுதுறையில் பத்து இருபத்தி இரண்டிற்கும், திருவாரூரில் பதினொன்று முப்பத்தி ஐந்திற்கும், திருத்துறைப்பூண்டியில் பனிரெண்டு ஆறுக்கும், பட்டுக்கோட்டையில் ஒன்று பத்துக்கும், அறந்தாங்கியில் ஒன்று ஐம்பத்தி ஒன்றுக்கும், காரைக்குடியில் இரண்டு பதினைந்திற்கும், சிவகங்கையில் இரண்டு ஐம்பதிற்கும், மானாமதுரையில் மூன்று முப்பதற்கும், பரமக்குடியில் மூன்று ஐம்பத்தி ஐந்திற்கும், ராமநாதபுரத்தில் நான்கு இருபது மணிக்கும் என புறப்பட்டு ராமேஸ்வரத்துக்கு காலை ஐந்து நாற்பது மணிக்கு சென்று சேரும். மொத்தமாக பதினோரு மணி நேரம் முப்பது நிமிடத்தில் இந்த ரயில் தாம்பரத்திலிருந்து ராமேஸ்வரத்துக்கு செல்லும். மறு மார்க்கத்தில் ராமேஸ்வரத்திலிருந்து அதே நாளான வருகின்ற ஏப்ரல் ஆறு ஞாயிற்றுக்கிழமையிலிருந்தே நேற்றைய தினம் வெளியான அறிவிப்பில் மூன்று முப்பத்தி ஐந்து மணிக்கு ராமேஸ்வரத்தில் புறப்படும் வகையிலான அட்டவணை வெளியிடப்பட்டிருந்த நிலையில் தற்போது ஒரு மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இருபத்தி ஐந்து நிமிடங்கள் தாமதமாக தான் இந்த ரயில் ராமேஸ்வரத்திலிருந்து புறப்பட இருக்குது. ராமேஸ்வரத்திலிருந்து மாலை நான்கு மணிக்கு புறப்படக்கூடிய ரயில் ராமநாதபுரத்தில் நான்கு ஐம்பத்தி இரண்டிற்கும், பரமக்குடியில் ஐந்து பதினெட்டிற்கும், மானாமதுரையில் ஐந்து ஐம்பதிற்கும், சிவகங்கையில் ஆறு பதினைந்திற்கும், காரைக்குடியில் ஆறு ஐம்பத்தி ஐந்திற்கும், அறந்தாங்கியில் ஏழு இருபதற்கும், பட்டுக்கோட்டையில் எட்டு மணிக்கும், திருத்துறைப்பூண்டியில் எட்டு நாற்பத்தி ஐந்திற்கும், திருவாரூரில் ஒன்பது முப்பதற்கும், மயிலாடுதுறையில் பத்து பதினைந்திற்கும், சிதம்பரத்தில் பத்து ஐம்பதற்கும், திருப்பாதிரி புலியூரில் பதினொன்று இருபத்தி நான்கிற்கும், விழுப்புரத்தில் ஒன்று பதினைந்திற்கும், செங்கல்பட்டில் இரண்டு ஐம்பது மணிக்கும் என புறப்பட்டு தாம்பரத்திற்கு காலை மூன்று நாற்பத்தைந்து மணிக்கு சென்று சேரும். முன்னதாக தாம்பரத்துக்கு மூன்று பத்து மணிக்கு, அதாவது முப்பத்தைந்து நிமிடங்கள் தாமதமாக காலை மூன்று நாற்பத்தைந்து மணிக்கு தான் தாம்பரத்துக்கு சென்று சேர உள்ளது. இதன் மூலமாக தாம்பரத்திலிருந்து எட்டு மணிக்கு துவங்கும். தேவைப்படக்கூடிய பயணிகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த ரயில் சேவை வருகின்ற ஏப்ரல் ஆறு ராமேஸ்வரத்திலிருந்து தாம்பரத்துக்கு பதினோரு மணி நேரம் நாற்பத்தைந்து நிமிடத்தில் இந்த ரயில் பயணம் செய்யும். இந்த ரயிலோட பெட்டி முறையில் எந்த ஒரு மாற்றமே செய்யல, அதே பெட்டி முறை தான். ஒரு ஏசி டூ டயர், ஐந்து ஏசி த்ரீ டயர், ஆறு ஸ்லீப்பர், நான்கு அன்ரிசர்வ்ட், ஒரு எஸ்எல்ஆர், ஒரு இஓஜி சேர்த்து மொத்தமாக பதினெட்டு பெட்டிகளுடன் இயக்கப்படும். தாம்பரத்திலிருந்து விழுப்புரம் வரை மின்சார என்ஜின் கொண்டும், விழுப்புரம் முதல் ராமேஸ்வரம் வரை டீசல் என்ஜின் கொண்டும் இந்த ரயில் இயக்கப்படும். இந்த ரயிலுக்கான முன்பதிவு நாளை ஏப்ரல் நான்கு காலை எட்டு மணி முதல் இரு மார்க்கத்திலும் துவங்கும் என தெற்கு ரயில்வே அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிட்டிருக்குது. சென்னையையும் ராமேஸ்வரத்தையும் மூன்றாவது தினசரி ரயிலாக இணைக்கப் போகும் ரயில் தான் இந்த தாம்பரம் ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸ். இந்த ரயிலுக்கு இப்போது வரைக்குமே எந்த ஒரு அதிகாரப்பூர்வ பெயருமே அறிவிக்கப்படவில்லை. தாம்பரம் ராமேஸ்வரம், ராமேஸ்வரம் தாம்பரம் எக்ஸ்பிரஸ் தான். முன்னதாக இணையமைச்சர் அவர்கள் இந்த ரயிலுக்கு பாம்பன் எக்ஸ்பிரஸ் என்று பெயர் சூட்டப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் அது தொடர்பான எந்த ஒரு தகவலும் தற்போது வரை வெளியிடப்படவில்லை. மேலும் மேலும் சுமார் பத்தொன்பது ஆண்டுகளுக்கு பிறகு திருவாரூர், பட்டுக்கோட்டை, அறந்தாங்கி, காரைக்குடி வழித்தடத்தின் வழியாக தினசரி எக்ஸ்பிரஸ் ரயில் சென்னைக்கு இயக்கப்படுகின்றது. ஆனால் மூன்று நிறுத்தங்கள் இந்த வழித்தடத்தில் தவிர்க்கப்பட்டுள்ளது. அந்த மூன்று நிறுத்தங்களை வழங்க வேண்டும் என்று நாம் வீடியோ மூலமாக கோரிக்கை வைப்போம். அதிராம்பட்டினம், பேராவூரணி, முத்துப்பேட்டை உள்ளிட்ட நகரங்கள் வழியாக இப்போது வரைக்கும் நேரடி ரயில் என்பது சென்னைக்கு தினசரி கிடையாது. இந்த பகுதிகளுக்கு நிறுத்தம் வழங்கினால் கண்டிப்பாக இந்த பகுதி மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஏனென்றால் இது ஒரு அதிவிரைவு ரயில் கிடையாது, ஒரு சாதாரண மெயில் எக்ஸ்பிரஸ் ரயில் தான். எனவே இந்த பகுதி மக்களுக்கு பயனளிக்கும் வகையில் இந்த ரயிலுக்கு நிறுத்தம் வழங்க வேண்டும் என்று நாம் கோரிக்கை முன்வைப்போம். இந்த ரயிலுக்கான முன்பதிவு நாளை காலை எட்டு மணிக்கு துவங்கும். தேவைப்படக்கூடிய பயணிகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த ரயில் சேவை வருகின்ற ஏப்ரல் ஆறு ஞாயிற்றுக்கிழமை அன்று மதியம் பன்னிரண்டு நாற்பத்தைந்து மணி அளவில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் ராமேஸ்வரத்தில் துவங்கி வைக்கப்படும். சிறப்பு சேவை எதுவும் தாம்பரத்துக்கு கிடையாது. வழக்கம் போல மாலை நான்கு மணிக்கு ராமேஸ்வரத்தில் புறப்பட்டு தாம்பரம் நோக்கி செல்லும். இந்த ஒரு வீடியோவில் தான் வீடியோ பிடிச்சதா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்துல பெல் ஐகானில் போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.